Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பெற்றுக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஆதார வசனம் நீதிமொழி 23ஆம் அதிகாரம் 18வது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, முடிவு என்றால் ஃபைனல், எப்பவோ என்று எண்ணக்கூடாது. முடிவு என்பது நீங்கள் கேட்ட, ஜெபித்த, விரும்பின, எதிர்பார்த்த ரிசல்ட். 11 மாதங்கள் ஆகிவிட்டது, காரியங்கள் கைகூடி வந்ததுங்க, பிசாசு தடையை போட்டுவிட்டான் என்கிறீர்கள். எல்லா காரியங்களுக்கும் பிசாசையே நாம் கை நீட்டக்கூடாது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் இப்படி பார்க்கலாம். கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தாள், அன்னாள் கற்பத்தை. இதை ஆவியானவர் குறிப்பிட்டபடியாக நமக்கு தெரிகிறது. ஒவ்வொரு வருடமும் அன்னாள் தன் குடும்பத்தோடு எருசலேமுக்கு வருவாள், பலி செலுத்துவார்கள், பண்டிகை கொண்டாடுவார்கள். இவள் அழுவாள், ஜெபிப்பாள். இவருடைய சக்களத்தை அன்னாளை மடிவாக்குவாள். அன்னாள் சாப்பிடாமல் அழுது கொண்டே இருப்பாள் என்கிறது வேதம். ஏன் இவ்வளவு காலம் ஏன் அடைத்தார்? சாமுவேல் பிறக்க வேண்டும். சாமுவேல் தீர்க்கதரிசியாக, நியாயாதிபதியாக, ஆசாரியனாக விளங்கினார். அந்த குறிப்பிட்ட காலம் வர வேண்டும். அதற்காக கர்த்தர் காத்திருந்தார். The best கொடுப்பதற்கு, அந்த காலத்திற்காக, தகுந்த காலத்திற்காக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக காலத்திற்கு முன்னே கொடுத்திருந்தால் 10ஓடு 11, அத்தோடு 11 என்று போயிருக்கும். உப்புச்சப்பு இல்லாமல் போயிருக்கும். சாமுவேல் கிங் மேக்கர். சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினா, தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணினா இவன் தான். லேட் ஆகிறதே, எப்பத்தான் முடிவோ வருமோ என்று சோர்ந்து போகாதீர்கள். நம் கணக்கிற்கு லேட், கர்த்தரின் கணக்கிற்கு சரியான நேரம். கர்த்தர் தானே சரியானவர், அவர் அனந்த ஞானம் கொண்டவர். நமக்கு என்ன தெரியும்? நாளைக்கு நடப்பது தெரியுமா? தெரியாதே. அப்போ அவர் சொல்லுகிற நேரம் தானே சரியானது, அவர் கொடுக்குற முறைமை தானே சரியானது. உங்களுக்கு the best கொடுப்பதற்கு சில சாதாரண ஆசீர்வாதங்களை தட்டிவிட்டார். உலகத்தாருக்கு வாய்க்கிறதே, வாய்க்கட்டும். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 1-6 வரை வாசியுங்கள். ஈசாக்கு பிறந்த பிறகு ஆபிரகாம் வேறு 2 ஸ்திரீகளை மணந்து குழந்தைகள் நிறைய பிறந்தன. மறுமனையாட்டிகளுக்கும் குழந்தைகள் பிறந்தன. ஆபிரகாம் தனக்குண்டான யாவையும் ஈசாக்கு கொடுத்தான். The best ஈசாக்கு கொடுத்தான். மற்றவர்களுக்கும் ஆபிரகாம் நன்கொடையாக கொடுத்து அனுப்பிவிட்டான். கேட்டீர்களா? கர்த்தர் தம் பிள்ளைகளுக்கு, நமக்கு the best கொடுக்க விரும்புகிறார். அவர் கொடுக்கும் நேரம் தாங்க சரியானது, முறையும் சரியானது. உங்களுக்கு வாக்கு கிடைத்து விட்டது என்றால் பெற்றுக்கொண்டீர்கள் என்பதாகும். அவர் எப்படியோ அப்படியே அவரது வாக்கும். நீங்கள் வைத்திருக்கும் வாக்கு எந்த வாயால் சர்வலோகத்தை படைத்தாரோ பேசி பேசி அதே தேவ வாய் சொல்லிற்று. அது ஜீவ வாக்கு, அது நிறைவேறியே தீரும். அந்த வாக்கு உங்களுக்குள் ஆற்றல் கொண்டு கொண்டிருக்கிறது. பிசாசின் தடைகள் அதை உடைக்கும், நிர்மூலமாக்கும். இருந்த இடமே தெரியாமல் அழித்துவிடும் ஆற்றல் கொண்டது ஜீவ வார்த்தை.
உங்கள் எல்லையில் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. யோசேப்பு சிறையில் இருந்தான். சிறையில் இருந்தாலும் அங்கும் தலைமை பொறுப்பு ஏற்று தான் வேலை பார்த்து கொண்டிருந்தான். ஏனென்றால் கர்த்தருடைய கவரம் அவனோடு இருந்தது. அரமனையிலிருந்து 2 சேவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் கண்ட சொப்பனத்திற்கு விளக்கம் கொடுத்தான். அப்படியே 2 பேருக்கும் நடந்தது. நான் உள்ளே வரலாறுக்குள்ளே அதிகமாக போக விரும்பவில்லை, நேரமாகிறது. சுருக்கமாக சொல்கிறேன். பானபாத்திரக்காரனை நோக்கி ஒருவன் சுயம்பாகி இன்னொருவன் பானபாத்திரக்காரன். பானபாத்திரக்காரனை நோக்கி யோசேப்பு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆதியாகமம் 40:14. ஆனாலும் பானபாத்திரக்காரன் தலைவன் யோசேப்பை நினையாமல் மறந்து விட்டான். அவனை மறக்கடித்தது கர்த்தர். 2 ஆண்டுகள், அதாவது ஆதியாகமம் 40:23 வாசித்து பாருங்கள். யோசேப்பு நினைத்திருப்பான், கை கெட்டினது வாய் கெட்டவில்லை என்று. நாங்கள் அந்த காலத்தில் இன்டர்வியூக்கு போனோம். ப்ரைவேட் கம்பெனிக்கு, ஸ்கூலுக்கு, எல்லாத்துக்கும் போனோம். நல்லா தான் பண்ணுவோம், நமக்கு தான் கிடைக்கும் நினச்சிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா கிடைக்காது. 1 2 3 அட்டன் பண்ணிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இது ஏற்கனவே டைப் அடித்து வச்சுக்கிறாங்க, இது கண் துடைப்பு. ஆனால் போகாமல் இருந்தாலும் அந்த காலத்தில் அந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டுக்கு ஒரு மாதிரி இதெல்லாம் போயிடும், செத்து போயிடும். அதற்காக போகிறது. ஒரு நாள் ஒரு இன்டர்வியூ வந்தது, கவர்மெண்ட் இன்டர்வியூ. ப்ரைவேட்டுக்காரங்களே இப்படி பண்ணுறானுங்களே, கவர்மெண்ட்டுக்காரன் ஏற்கனவே பணத்தை வாங்கிட்டு டைப் அடிச்சே கொடுத்துருப்பானுங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர். எதுக்கு நான் போய் அட்டன் பண்ணி வச்சுட்டு வந்துடலான்ட்டு போனோம். சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டா பரவாயில்லேனே இருந்தேன். வீட்டுக்கு போகிறதுலையே நான் கணக்காக இருந்தேன். இன்டர்வியூ முடிஞ்சு ஒரு 5 நிமிஷம் கழித்து பிரின்ஸிபல் கூப்பிட்டு, இன்றைக்கி நல்ல நாள் கையெழுத்து போடுங்கன்னாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு கையெழுத்து போட சொல்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறம் நான் முழிக்கிறத பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நாங்கள். தலையே சுத்துச்சு எனக்கு. கேட்டீர்களா? தட்டி போனது நல்லது தானே, கவர்மெண்ட் வேலை கிடைச்சிதே. இப்படித்தாங்க எல்லா காரியமும் இப்படித்தாங்க. யாரையும் நொந்து கொள்ளாதீர்கள், உங்களை குற்றப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நமக்கு திறமை இல்லை, நமக்கு விளங்காது, போனால் இப்படிலாம் பேசாதீர்கள். அற்புதமான அருமையான சிறப்பான இடத்தில் உங்களை அமர வைப்பார். கம்பெனிக்கு ஆர்டர் தட்டி போய்விட்டதா, அவைகளெல்லாம் தற்காலிகமானவை. நிரந்தரமான பெரிய சோர்ஸிலிருந்து உங்களுக்கு அவுட் சோர்ஸு கிடைக்கும். ஏன் அமெரிக்காவிலிருந்து கிடைக்காது? கிடைக்கும். அன்று யோசேப்பிற்கு பானபத்திரக்காரர் ரெக்கமெண்டேஷன் இருந்திருந்தால் ஒரு வேளை விடுதலை ஆகியிருப்பான், வேறு ஒரு பக்கம் வேலைக்கு போயிருந்திருப்பான், அல்லது ராஜா மகிழ்ந்து அரண்மனையே வேலை கொடுத்திருக்கலாம், இல்லைங்களா? ஆனால் கர்த்தர் அவனை மறக்க வைத்து ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுத்து பின்பு பானபாத்திரக்காரன் ஞாபகத்தை கொடுத்து மறக்க செய்கிறோம் அவர்தான், ஞாபகப்படுத்துகிறோம் அவர்தான். ஒரே நாளில் எகிப்து முழுமைக்கும் அதிபதியாக்கினார். எது பெரிது? 2 வருடம் காலம் தாழ்த்தி நல்லது என்று பிற்பாடு உணர்ந்திருப்பான் அல்லவா யோசேப்பு? அப்படித்தான் உங்களுக்கும் திருமணத்திற்கு வருகிற இடமெல்லாம் தட்டி போகிறதே, வீடு வாங்கலாம் என்றால் அமையவே இல்லையே, எந்த இன்டர்வியூக்கு போனாலும் லாஸ்ட் ஸ்டேஜ் செலக்ட் ஆவதே இல்லையே, இன்னும் பல காரியங்கள் இல்லையே இல்லையே.
இவ்வளவு காலம் ஆகிவிட்டதால் ஜெபிக்கிறதை விட்டுவிட்டேன், அந்த வாக்கையும் விட்டுவிட்டேன் என்று யாராவது செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இருந்தால் இன்றே துள்ளி குதித்து அதை எடுத்து மறுபடியும் தூசி தட்டி ஜெபியுங்கள். ஏசப்பா கோச்சுக்க மாட்டாங்க. அற்புதமான மாப்பிள்ளை பெண் அமையும், மாப்பிள்ளை அமையும், மகன் மகள் போல உங்களுக்கு வரும், உங்களுக்கென்றே வரும். ஒரு வீட்டை கர்த்தர் ஒதுக்கி வைத்திருக்கிறார், யார் கண்ணிலும் படாமல் வந்த விலைக்கு விற்றுவிடலாம் என்று எண்ணம் அவர்களுக்கு உருவாகட்டும் என்று கர்த்தர் காத்திருக்கிறார். எல்லா காரியங்களும் அப்படித்தாங்க. The best பெறப்போகிறீர்கள். எஸ்தர் புத்தகத்தில் யூதனாகிய மொர்தெகாயை அழிக்க ஆமான் என்ற சாத்தான் துஷ்டன் எஸ்தர் 3:1 கிளம்புகிறான். கர்த்தருடைய வேலையை பார். இவன் 3ஆம் அதிகாரத்தில் தான் புறப்படுகிறான். இதற்கு முன்னதாகவே எஸ்தர் 2:23 மொர்தெகாயின் உதவியை ராஜா 4ஆம் புத்தகத்தில் எழுதிவிட்டார். விதை போட்டாகிவிட்டது. அகாஸ்வேரு ராஜாவுக்கு மறதியும் கொடுத்து விட்டார் கர்த்தர். அன்றே செய்திருந்தார், ஒரு முத்துமாலையை கொடுத்திருப்பார், கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்கும், அவ்வளவுதான். சரியான நேரத்தில் யூதர்கள் முழுவையும் அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட துஷ்டர் ஆமான் திட்டம் போட்டான். நடைபெறும் நேரத்தில் எஸ்தர் குறுக்கிட்டு கர்த்தர் காரியத்தை மாறுதலாக முடிக்க வைத்தார். எஸ்தர் 9:1 படிங்க. அழிக்க வேண்டும் என்றவன் அழிந்து போனான். அவன் தயாரித்த தூக்குமரம் அவனுக்கே பயன்பட்டது. மொர்தெகாய் மிகவும் உயர்த்தப்பட்டான். எஸ்தர் 10ஆம் அதிகாரம் 1, 2, 3 வசித்து பாருங்கள். அவருடைய மேன்மையும் சிறப்பும் தெரியும். உங்களுக்கு அப்படி கிடைக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஆபகூக்கு 2:3 நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், நிச்சயமாய் வரும், பொய் சொல்லாது. ஆமேன். குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தரிசனம் கர்த்தர் கொடுத்தது. தரிசனம் என்றால் வாக்குத்தத்தம் தான், தாமதிக்காது. விசுவாசிக்கிறேன் தகப்பனே. The best, the best பெறப்போகிறேன். காலம் தாழ்த்தாது, தாழ்த்தினது நல்லது என்று சொல்லும் நிலை வரப்போகிறது. நிறைவாக திருப்தியாக வழிந்தோட செய்யும் ஐயா. நன்றி அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் சகலத்தையும் மேன்மையாக சிறப்பாக கர்த்தருடைய நேரத்தில் பெற்றுக்கொள்வேன். ஆமேன். அல்லேலூயா.